Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ சு எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? பதினாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் எட்டு முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் மூணு, மிச்சம் அஞ்சு முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி ரெண்டாம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். பதினாலாம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி இருபத்தி ஆறுல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க இளமையான குணம் கொண்டவங்க கன்னி ராசிக்காரங்க சொல்றாங்க. எப்போதுமே இளமையான குணம் உங்கள்கிட்ட.
ரொம்ப நாகரிகமான குணம் கன்னிராசிக்கிட்ட, ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம், கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருங்க? கன்னி தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்க்க சொன்னாலும் வேலை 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 வேலைன்னு இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப பர்சனாலிட்டியா போவாங்க, ரொம்ப ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஏன்னா இங்க புதன் உச்சமாகிறாரு. குழந்தை மாதிரிங்க மனசு, குழந்தைக்காரன் கன்னிக்காரன் கன்னிராசிக்காரங்க குழந்தை மாதிரி மனசு. அப்ப குழந்தைகிட்ட நீ எப்படி பழகணும் அது மாதிரி பழகுனா உங்கள்ட்ட காரியத்தை சாதிச்சுக்கலாம். குழந்தை எப்ப நல்லா இருக்கும் எப்படி பேசும் தெரியாதுல்ல, அது மாதிரிதான் கன்னிராசி குணம். ஆனா ஒரு அன்பை காட்டுனா பாசத்தை காட்டுனா சூப்பரா அனுசரிச்சு போவாங்க கன்னிராசிக்காரங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் யாருக்கிட்ட எப்படி பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய குணமும் கன்னிராசிக்கிட்ட சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி கன்னிராசிக்காரங்க, நல்ல டேலண்டான குணம் கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி பிறந்தாச்சு, வாழ்க்கையை மாத்தியாச்சு. இப்படிதான் சொல்லணும் கன்னிராசி. எப்படி சொல்லணும்? வைகாசி பிறந்துருச்சு, உங்க வாழ்க்கை தரம் உயர்ந்துருச்சு, எல்லாமே எல்லாமே இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியான பாதைங்க வைகாசியில. ஏன்னா தொடர்ந்து நம்ம மந்தில் பலன் ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், தொடர்ந்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இந்த மாதம் இந்த மந்திரி பலன் பேசுறேன்னா உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்குன்னு பாருங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்கும். எது யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை பார்ப்பீங்க. சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல நீங்க பார்க்கும்போது, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இது நடக்க போகுதுங்க, இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்குள்ள இது நடக்குங்க, இது நடக்காதுங்க, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. பிறந்த தேதி பிறந்த நேரம் நம்முடைய கர்மாவை முடிவு பண்ணும். அதனாலதான் மந்திரி பலன் பேசும்போது எல்லா வேலையிலும் நம்ம சொல்லுவோம் பொது பலன் பொது பலன். ஏன்னா சில பேர் நீங்க சொல்றீங்க கன்னிராசிக்காரர், நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறீங்க, அதனாலதான் உங்கள்கிட்ட கால் பண்ணோம் அப்படிங்கிறீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகத்தை பார்க்கும்போது உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சனி பகவான், அதாவது மீனராசி சஞ்சாரம் செய்வார். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். மேஷத்துல அடுத்து ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து செய்ய சஞ்சாரம் செய்வாங்க ரிஷபத்துல. அடுத்து பத்தாம் பாவத்துல குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல செவ்வாய். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான். இதுல மூணு கிரக பிரிச்சு வருதுங்க இந்த மாசத்துல. அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வைகாசி மாசம் ஒன்பதாம் தேதி புதன் பகவான் ஸ்ட்ரெயிட்டா பயிற்சியாகி எட்டாம் இடத்துல உள்ள புதன் புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு போயிடுவார். அடுத்து பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் பாருங்க, ஏழாம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்துக்கு வந்துருவார் மேஷத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல உள்ள செவ்வாய் நீசத்திலிருந்து வெளில வந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துருவார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம்.
நல்லா பாருங்க, உங்களுக்கு டைமிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமேதான் கன்னி ராசிக்காரங்க எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம். ஒரே வார்த்தை தான், ஏன் ஜெயிக்கக்கூடிய நேரம்னு சொல்றோம்னா, கேது இருந்து உங்களை ஒன்றரை வருஷம் குழப்பத்துல வச்சு நல்ல நிம்மதி இல்லாத தன்மையை தள்ளி எல்லாமே மனக்குழப்ப தடுமாற்றத்துல விட்டு என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு கொண்டு போயிட்டாரு. எத்தனை பேரை கேளுங்க, கேட்டு பாருங்க, ஒன்றரை வருஷம் எப்படி இருந்தீங்கன்னு. கன்னிராசி கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கண்டிப்பா கேட்கலாம். ஆமாங்க, ரொம்ப குழப்பத்தை கொடுத்து விட்டாருங்க. எதுவுமே நிரந்தரமா இல்லைங்க, எல்லாமே தடை தாமதம் இது மாதிரி ரொம்ப பார்த்துங்க. ஏன் வருமான பொருளாதாரம் சரியா இல்லைங்க. ஏன் ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, இன்கம் வருமானம் எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அப்பாவுடைய உடல் பிரச்சனை, நிறைய ஒரு இடத்த விற்க பாக்குறேன், வீட்டை வைக்க பாக்குறேன், என்னால விற்க முடியலையே, நிறைய பிரச்சனையா இருக்கு. கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமான்னு தான் சொல்லுவார். வெளிநாடு போகலாம் பாக்குறேன், முடியல, நிறைய பிரச்சனை. ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்து போய் அந்த பணத்தை கொடுத்து அந்த பணத்தை திருப்பி கேட்டா என்னைக்கு ஏன்டா சண்டைக்கு வராங்க, ஏன்டா நம்ம ஜாமீன் போட்டுன்னு இருக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு போனவங்க யாருங்க? கன்னி ராசிங்க. திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, எல்லாமே பண்ணிட்டு வராங்க. ஆனா திருமணத்தை தாம தடையாயிருச்சு, என்னன்னே தெரியல, தாமதமாயிட்டே போயிட்டு இருக்கு. இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏன் படிப்பு கல்வியில எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்கணும்னு தெரியல, என் குழந்தை ஒரு குழப்பத்துல எழுதியிருக்க எக்ஸாம் அப்படிமா. நிறைய தடையில ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்க படிப்புகள். இனிமே இருக்காது உங்களுக்கு எல்லாமே. பாருங்க, இந்த மாசம் ரிசல்ட் வரும்போது பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. எவ்வளவு தடையில சந்திச்சீங்க, இனிமே எந்த ஒரு தடையும் வராது. ஏன்னா உங்களுக்கு புதன் பலத்துல ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல பட்டைய கிளப்ப போறாரு. நம்ம ராசி அதிபதி நல்லா இருந்துட்டா போதுங்க, வேற யாரையும் பார்க்க வேணாங்க. அவர் நல்லா இருந்துட்டா போதும். உங்க ஜாதக தசாபதி இப்ப நல்லா இருந்தா எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எதுலையுமே கவலைப்படாதீங்க. கன்னிராசி உங்க அறிவை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. உங்களை ஜெயிக்க ஆளே கிடையாது, நீங்க அதை யூஸ் பண்ணாம இருக்கிறீங்க. யாரு தாங்க கர்மா இல்லாத மனிதன்? கண்டிப்பா கர்மா கொடுத்துருப்பா. அதுக்கு எப்படி நம்ம யூஸ் பண்ணி எப்ப எப்படி நம்ம ஜெயிச்சு நம்ம முன்னேறணும், அப்படி நோக்கி போயிட்டே இருங்க. ஏன்னா ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் உங்கள்ட்ட இருக்குது. அதனால சொல்றோம், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும் உங்க வாழ்க்கையில பாத்துங்க. எத்தனை பேருக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் வரணும்? கண்டிப்பா வரும். எங்க இருந்து எந்த எந்த இடத்துல சீட்டு கிடையாது உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு கவலைப்படாதீங்க. அதிக மதிப்பெண் எடுப்பீங்க, நீங்க தான் இருப்பீங்க. தொழில சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி. எத்தனை பேர் சொந்தமா தொழில் பண்ண ஆசை இருக்குது? கண்ட சனி வந்துச்சுன்னு பயப்படாதீங்க. கண்ட சனி வந்தாலும் உங்களுக்கு பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு யோகமான கிரகம். யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கா அவங்க மட்டும் தொழிலை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். பத்துல குரு, தொழிலை மாத்தி தான் ஆகணும். அந்த பிளான் மைண்ட்ல ஓடும், வேற ஒண்ணும் கிடையாது. நிறைய பேர் வேலை இல்லாம தடுமாற இல்லாம வேலை இல்லாம தடுமாறுறீங்க. இப்ப வேலை கிடைக்கும் பாருங்க, சூப்பரான வேலை. ஏன்னா மேலதிகாரிட்ட பிரச்சனை வேலையில, எனக்கு பின்னாடி வேலை உள்ள பார்த்தாங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால வாங்க முடியல. இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வாங்க போறீங்க, நல்ல அனுகூலம் தேடி வரப்போகுது. நீங்க பயப்படவே கூடாது எதுலையுமே. வேலை உத்தியோகம் சதமா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வாங்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி தாண்டுவீங்க. கண்டிப்பா அதுக்கான நேரம் வந்துருச்சு பாருங்க. யாருக்குங்க?
கன்னிராசிங்க சூப்பரா இருக்கு. ப்ரொமோஷன் தேடி வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் கண்டிப்பா சூப்பரா இருக்கு. பர்ஃபெக்டா வேலை செய்யுது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டுத்தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப பாருங்க, நல்லா பர் பர்ஃபெக்டா வேலை செய்யும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். எத்தனை பேருக்கு திருமண தடை இல்லாம திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க இருக்க போறாங்க மட்டும் பாருங்க. கன்னிராசி எழுதியே நம்ம கொடுக்கலாம். திருமணம் நடக்கலாம், திருமணம் நடந்துருங்க வைகாசி மாசத்துல. ஏன்னா கண்டிப்பா முகூர்த்தம் குறிச்சிருவாங்க, வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா சுபகாரியம் நடந்தாங்க, ஏன்னா அந்த கிரகம் உங்களுக்கு பலமா இருக்கு, அதனால நம்ம சொல்றோம். கண்டிப்பா திருமண வாழ்க்கை, சுபகாரியம், சுப செலவு, குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும் பாருங்க. நிறைய இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்தை எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இனிமேல் சொத்து பிரச்சனை உங்களுக்கு இல்லை, ஜென்மத்திலுமே கிடையாது சொத்து பிரச்சனை. தாத்தாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்தை வாங்கணும், அம்மாவுடைய சொத்தை வாங்கணும், இப்ப வாங்குவாங்க. அதுல உள்ள வில்லங்கம் சரியாகும். ஏன்னா வழக்கு பிரச்சனைங்கிறது ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தாவே கண்டிப்பா தேடி வரும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். கவலைப்படாதீங்க, எதையுமே சரி சூப்பரா இருக்கும். இப்ப நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும்னா கண்டிப்பா வாங்குவீங்க. அதுக்கான நேரம் தான் எதுவுமே இருக்கு, ஏன் பயப்படுறீங்க? கண்டிப்பா பர்ஃபெக்டா வேலை செய்யும். வண்டி, வாகனம், வீடு, பூமி, இடம் எல்லாமே அமைச்சு கொடுப்பாரு. நல்லா தைரியமா இருங்க, உங்களால ஜெயிக்க முடியும். லைஃப்ல இனிமே வெற்றி வருது. கரெக்டா கரெக்டா நீ மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. லைஃப் சூப்பரா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில நீங்க நிறைய பேர் இருப்பீங்களே, சூப்பரா இருக்கும். மளிகை கடை சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஆசிரியர் வேலை, நகைக்கடை வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே மாற்றம் நல்லா இருக்கும் பாத்துங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துங்க. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கா? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து அடிச்சிருங்க லாட்ரி யோகத்தை. நல்ல நேரம் நெருங்கும். இப்ப ஏன் நெருங்கும்? எட்டாம் இடத்துல சுக்கிரன் தான் திடீர்னு நாடு லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா ரெண்டாவது வீடு எட்டாம் இடத்துல தான் வெளிநாட்டு வெளியே உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை கண்டிப்பா அடிச்சிருவாங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போடுவாங்க. ஏன்னா ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்கன்னா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, விட்டுறாதீங்க கன்னிராசிக்காரன். அப்ப டைமிங் பக்கா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வரும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை எல்லாமே பட்டை கலப்புவாங்க கன்னிராசிக்காரன். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க, எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்குமே. எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில் உத்தியோகம் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் தேடி வரும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், தேடி வரும். எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இருக்குங்க உத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது, கண்டிப்பா பாத்துக்குங்க. படிப்பு கல்வி எல்லாமே பாருங்க, தொழில் உத்தியோகம் எல்லாமே நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போதுங்க. பயப்படாதீங்க, கற்பனை எல்லாமே நிஜமாகும். லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும்.
ஏன்னா வேலை உத்தியோகத்துல சரியில்லாம ரொம்ப தடையை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. இப்ப இனிமே கஷ்டம் இருக்காது. உடல் உபதா இருக்காது, மருத்துவ செலவு கிடையாது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், தொழில் உத்தியோகம் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் நல்லா பர்ஃபெக்டா அமையும் பார்த்துக்குங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. எல்லாமே ஜெயிக்க போறீங்க, பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமா இறங்கியாட்டீங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம் தேடி வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே யோகம் சூப்பரா வருது பாருங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டா அமையுது சித்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில, இனிமே கஷ்டமே இருக்காது. எல்லா கஷ்டத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடிய நேரம் வந்துருச்சு உங்களுக்கு பாத்துங்க. இன்னும் பாருங்க, இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வந்துடும் சித்திரத்துல. மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு பாக்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும் இந்த வைகாசியில பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது, விட்டுறாதீங்க சித்திரத்துல. ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க ஜனவரி மாசத்துல இருந்து, இனிமே கஷ்டமா குறைஞ்சிரும் பாத்துங்க. சித்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய வைகாசி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.